அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அநுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கண வினா விடைகள் என்னும் தலைப்பில் பாட்டியல் நூல்கள் பற்றிய கருத்துக்களை தொடர்ச்சியாக காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது வினா, நவநீத பாட்டியலை இயற்றியவர் யார்? நவநீத நடன். நவநீத நடனார் என்றும் கூறுவார்கள், நவநீத நடன் என்றும் கூறுவார்கள். அவிநயம் என்னும் நூலை இயற்றியவர் அவிநயனார். அவிநயனார் எழுதிய பிற நூல்கள், அவர் எழுதியது 5 நூல்கள் எழுதியிருக்கார்ப்பா. அவிநயம் எழுத்து சொல் பொருள் குறித்து எழுதியிருக்கின்றார். அவிநயனார் யாப்பு, யாப்பு அதிகாரம் மட்டும் பேசியிருக்கின்றார். அவிநய புறநடை அல்லது நாலடி 40 என்று அந்த நூலுக்கு இன்னொரு பெயர். அது யாப்பிற்கு புறநடை நூலாக அமைந்திருக்கும். அவிநயனார் கலாவியல், அது பாட்டியல் நூல். பன்னிரு படலம், பன்னிரு படலம் நமக்கு தெரியும். அகத்தியரனுடைய 12 மாணவர்கள் ஒவ்வொரு படலங்களாக பாடி வைத்தார்கள் என்று நாம் பார்த்திருக்கின்றோம். அந்த நூலில் இவர், அதாவது பன்னிரு படலத்தில் இது காஞ்சி படலம் பாடியதாக கூறுவர். இந்த பன்னிரு படலம் என்பது புறப்பொருள் பற்றிய நூல் ஆகும். அடுத்ததாக பா இனங்கள் குறித்து பாட்டியல் கூறுவன. பா இனங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா அது 3 வகைகளை அமைக்கின்றது. எப்படி அப்படின்னாக்க, முதலாவது ஒன்றே ஆகியது, இரண்டாவதாக ஒன்று பலவாகியது, மூன்றாவது பார்த்தோம்னா பல ஒன்றாகியது என்று. இப்போ ஒன்றே ஆகியது அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரே ஒரு பாட்டால் ஆனது. சான்றாக உலா, ஆற்றுப்படை அந்த மாதிரியான நூல்கள். ஒன்று பலவாகியது என்றால் ஒரே புலவரால் ஒரே வகையான பல பாடல்களால் ஆனது. இப்ப உதாரணமாக அந்தாதி, கோவை, பரணி இந்த மாதிரியான நூல்களை எல்லாம் பார்த்தோம்னா ஒரே புலவரால் ஆக்கப்பட்டது. அதே சமயம் ஒரே வகையான பல பாடல்களால். சரிங்களா? அடுத்து அதாவது கலித்துறை அப்படின்னு சொல்லி சொன்னா, கட்டளை கலித்துறை அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த ஒரே வகையான இது, ஆனா பல பாடல்கள் இருக்கும். சரிங்களா? பல ஒன்றாகியது என்னும்போது பல புலவர்களால் பாடப்பெற்ற ஒரே வகையான பாடல்கள். சான்றாக கலித்தொகை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பல புலவர்கள் பாடி வைத்த நூல். அதே சமயத்துல ஒரே வகையான பாடல். சான்றாக அகவற்பா என்னும் ஒரே வகையான பா வகையால் பாடப்பெற்றது.
இந்த மூன்று வகைகளில் பன்னிரு பாட்டியல் கூறுகின்ற பா இனங்கள் சரிங்களா? பன்னிரு பாட்டியல் கூறும் பா இனங்கள் மொத்தம் 74. பாட்டியல் கூறும் பா பொருத்தம் குறித்து ஒவ்வொரு பாவிற்கும் உரிய ஜாதி, கடவுள், நாள், ஓரை, பிறை, பூ, வண்ணம், நிலம் ஆக இந்த 8ம் இன்னின்னவை என்று கூறுவது பா பொருத்தம் என்று கூறப்படும். அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? இப்ப சான்றாக ஜாதி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் பா பொருத்தம். இப்ப வெண்பாவுக்குரிய ஜாதியினர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்தணர்கள். அது மாதிரி அகவற்பாவிற்கு என்று பார்த்தோம்னால் அரசருக்கு உரிய அது பாவகை. அடுத்ததாக பார்த்தோம்னால் கலிப்பா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அது வேளாளருக்கு உரியது. வஞ்சிப்பா என்று சொன்னால் வாணிகருக்கு உரியது. அப்ப அந்த மாதிரியான ஜாதிய அடிப்படையில் கூறப்படுகின்ற அந்த பா பொருத்தங்கள். சரிங்களா? அடுத்து இந்திரகாலிய நெறியை பின்பற்றி இயற்றப்பெற்ற பாட்டியல் நூல் வெண்பா பாட்டியல். நேற்று நம்ம பார்த்தோம், அதாவது கடந்த பதிவில். இந்த பாட்டியல் நூல்கள் என்பது இரண்டு நெறியினை பின்பற்றி எழும் அப்படின்னு சொல்லி, ஒன்று இந்திரகாலிய நெறி, இரண்டாவது அகத்தியர் நெறி. அதுல இந்திரகாலிய நெறியை பின்பற்றி இயற்றப்பெற்ற பாட்டியல் நூல் வெண்பா பாட்டியல். அகத்தியர் நெறியை பின்பற்றி இயற்றப்பெற்ற பாட்டியல் நூல்கள் நவநீத பாட்டியல், சிதம்பர பாட்டியல், பிரபந்த மரபியல். சரிங்களா? கட்டளை கலித்துறையால் ஆன பாட்டியல் நூல்கள், அதாவது வரையறுத்த பாட்டியல், நவநீத பாட்டியல். வரையறுத்த பாட்டியலினுடைய இன்னொரு பெயர் சம்பந்த பாட்டியல். நவநீத பாட்டியலின் வேறொரு பெயர் கலித்துறை பாட்டியல். சரிங்களா? இந்த வேறு பெயர்களும் என்ன என்பதையும் கூடவே கவனித்து குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா தேர்வுல நேரா இப்படிதான் கேட்பார்கள் வினா என்று கூற இயலாது. சரிங்களா? அடுத்து பல யாப்புகள் கொண்டு அமைந்த பாட்டியல் நூல் என்ன? பிரபந்த திரட்டு. சரி அம்மா, அப்படின்னா பல யாப்புகள்னா என்னென்ன யாப்புகள்மா பாருங்களேன். வெண்பா, வஞ்சித்துறை, கலித்துறை, வஞ்சி விருத்தம், கலி விருத்தம், ஆசிரிய விருத்தம். அப்ப எத்தனை வகையான யாப்புகள் பாருங்க. இதனால் அமைந்த ஒரே ஒரு பாட்டியல் நூல் பிரபந்த திரட்டு. ஒரே நடை வடிவில் அமைந்த பாட்டியல் நூல் பொருத்த வினாவிடை. சரிங்களா? பிரபந்த திரட்டு கூறும் எழுத்துக்களுக்கான நலங்கள். சாதாரண இந்த நூல்கள் பார்த்தோம்னா இலக்கணம் கூறுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இந்த பொருத்தங்களை கூறுவது ஒரு வகையான நூல்கள். அந்த மாதிரி பிரபந்த திரட்டு பார்த்தோம்னா ச ர ம ய அந்த எழுத்துக்கள்லாம் முறையே ஜோதி, கார்த்திகை, கேட்டை, சதயம் என்னும் நாள்களுக்கு உரியன என்று கூறுகின்றது. அதாவது ச என்பது ஜோதியையும், ர என்பது கார்த்திகையையும், ம என்பது கேட்டையையும், ய என்பது சதயம் என்னும் நாளுக்கு உரியன என்பதையும் இந்த பிரபந்த திரட்டு கூறுகின்றது. பாட்டியல் நூல்கள் கூறும் பொருத்தம் என்பது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும், முதல் பகுதி ஒரு நூலினுடைய முதல் சீர் எப்படி அமைய வேண்டும் என்று கூறுகிறது. அப்படி கூறும்போது நூலின் தலைவனுடைய ஜாதி, நட்சத்திரம் முதலியவற்றை கொண்டு முதல் சீர் அதற்கு ஏற்றாற் போன்று பொருந்தி வர வேண்டும் என்று விளக்குகிறது. இது மட்டுமன்று, இப்ப நம்ம பார்த்தோம், அதாவது ஜாதி வந்து ஜாதி அப்படிங்கிற தலைப்புல பார்த்தோம். அது என்னன்னாக்கோ, இப்போ உயர்ந்த வகை மக்கள் அப்படின்னு சொல்லிச்சுன்னா பாடல் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அதுக்கடுத்து தாழ்ந்த இனத்தை சார்ந்த தலைவன் அப்படின்னு சொல்லிச்சுன்னா பாடல் எண்ணிக்கை குறைவாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் கூறுவதுதான் பொருத்தம் என்பது. சரிங்களா? இந்த பொருத்தங்கள் பற்றி மட்டுமே பேசிய நூல் பொருத்த விளக்கம். அதாவது குலாம் காதிரு நாவலர் அவர்கள் கிபி 19ஆம் நூற்றாண்டில் எழுதிய நூல் இந்த நூல். பன்னிரு பாட்டியல் மங்களம் அப்படின்னா அதுக்குள்ள என்னென்னவற்றை அடக்குகின்றது? மங்கள பொருத்தம், சொல் பொருத்தம், இலக்கண பொருத்தம் ஆகியவற்றை மங்களம் என்பதனுள் அடக்குகின்றது. மங்களம் அமைவது குறித்து பிரபந்த திரட்டுக்கு முன் கூறிய நூல் எது? பன்னிரு பாட்டியல். பிரபந்த திரட்டு கூறும் சிவன், திருமால், முருகன், இந்திரன், சூரியன் ஆகியோருக்கான எழுத்துக்கள் என்னென்ன? எல்லாமே பார்த்தீங்கன்னா இரண்டு இரண்டு மெய் எழுத்துக்கள். இப்போ உதாரணமாக சிவன் அப்படின்னா க ஞ, சிவன் ச ஞ, அதாவது இக்கு இங்குன்னு அர்த்தம். சரிங்களா? இந்திரன் த ந, முருகன் ட ந, சூரியன் ப ம. ஆக இந்த இரண்டு இரண்டு மெய் எழுத்துக்கள் இந்த இந்த தெய்வங்களுக்கு உரிய எழுத்துக்களாக பிரபந்த திரட்டு கூறுகின்றது. ரத்தன சுருக்கம் என்னும் பாட்டியல் நூல் எதனை முதல் உறுப்பாக கொண்டு உவமைகளை அமைக்கின்றது? கண்ணத்தான் முதல் உறுப்பாக கொண்டு அமைக்கின்றது. சரிங்களா? ஆண்பால் பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தில் ஆண் மகனுக்கு எவ்வாறு உவமைகள் அமைத்தல் வேண்டும் என்று பன்னிரு பாட்டியல் கூறுகின்றது. அதாவது பிள்ளைத்தமிழ் பார்த்திருக்கோம். முதல் 3 மாத பருவங்களிலிருந்து கொண்டு அப்படியே அந்த குழந்தைக்கு ஒவ்வொரு 3 மாதங்களுக்குரிய பருவங்களாக நம்ம 10 பருவங்கள் நம்ம அமைப்போம். அதன்படி ஆண்பால் பிள்ளைத்தமிழ் அப்படிங்கிற போது ஆண் மகனுக்கு 12 ஆண்டு நிகழும் பருவத்தில் கதிர் இளம் பிறை, புலிப்பறழ், குஞ்சர குழவி, கோளரி குருளை, அடல் இளவிடை ஆகியவற்றை உவமையாக கொண்டு பாடுவது மரபு என்று பன்னிரு பாட்டியல் இலக்கணம் வரையறுக்கின்றது. பாட்டியல் நூல்கள் எதனுடைய பெயரால் பெயர்கள் அமைகின்றன? இப்ப நூலை செய்தவனால், உதாரணமாக நவநீத பாட்டியல் பார்த்தோம் இல்லையா, நவநீத நடன் என்பவர் இயற்றியது, எனவே அவரால். அடுத்து செய்வித்தவனால், இந்த நூலை நீ செய் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லுவாங்க, அதன்படி பரஞ்சோதியார் சிதம்பர பாட்டியல், பரஞ்சோதியார் சொல்ல அவர் சிதம்பர பாட்டியலை அவர் வரையறுத்தார். அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? அதாவது சிதம்பரத்தில் இருக்கின்ற சிவபெருமான் பரஞ்சோதி முனிவரை வரையறுத்து கேட்டுக்கொண்டதனால் இந்த சிதம்பர பாட்டியல் என்ற நூலை அவர் ஆக்கினார். அதான் செய்வித்தானால். அடுத்து செய்தாரின் ஆசிரியரால் பட்சநந்தி மாலை.
சரிங்களா? அதாவது இவர் வந்து பேசு பொருளால் பொருத்த விளக்கம் இப்ப நம்ம பார்த்தோம், அதில் இருக்கின்ற அந்த கருத்தின் அடிப்படையில் அமைகின்ற நூல். அடுத்து யாப்பினால் வெண்பா பாட்டியல். சரிங்களா? இப்ப பேசு பொருளால் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதன் அடிப்படையில் மூன்று வகைகள் அமையும். ஒன்று பிரபந்த செய்திகளை மட்டும் பேசுபவை, இன்னொன்று பொருத்த செய்திகளை மட்டும் பேசுபவை, சில இரண்டையும் பேசுபவை. இப்ப பிரபந்த செய்திகளை மட்டும் பேசுபவை என்று பார்க்கும்பொழுது பிரபந்த மரபியல், பிரபந்த தீபம் ஆகிய இரண்டு நூல்கள் இங்கே சான்று கொடுக்கப்பட்டன. இந்த மாதிரி இன்னும் நிறைய நூல்கள் இருக்கின்றன. சரிங்களா? அடுத்து பொருத்த செய்திகளை கூறுகின்ற நூல்கள் சண்முக பாட்டியல், பொருத்த விளக்கம். இரண்டையும் பேசுகின்ற நூல்கள், அதாவது பிரபந்த செய்திகளையும் கூறும் பொருத்த செய்திகளையும் கூறும் அந்த மாதிரியான நூல்கள் பன்னிரு பாட்டியல், வெண்பா பாட்டியல். சரிங்களா? ஆக இதுவரைக்கும் வந்து நம்ம பாட்டியல் நூல்கள் அடிப்படையில சில கருத்துக்களை நாம் பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.